உண்மையான நடந்த நிகழ்வு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து என்னோடய தோழி வந்து சொன்ன கதை தான். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? மதுரைக்கு அருகில் ஊர் திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு திருவிழா நடத்துவாங்க. அப்போ தான் இந்த நிகழ்வு நடந்துச்சு. அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, எல்லோரும் ஊர் மக்கள்லாம் கோயிலில் இருக்கும்போது மூணு மூணு தோழர்கள் மட்டும் வெளியே எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அவங்க பேர் என்னென்னா சங்கர், கதிர், ரமேஷ். இந்த 3 பேரும் யாருக்கும் சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு ஒரு நல்ல காடாக இருக்கும் அந்த ஏரியாவுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்திங்கன்னா ரொம்ப மயான அமைதின்னு சொல்லலாம். அவ்வளோ அமைதியாக இருக்கும். பக்கத்தில் வந்து ஆறு போயிட்டு இருந்தனால சரி குளிச்சுக்கிட்டே நம்ம ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு குளிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு விளையாண்டுட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து ரமேஷ் கேட்குறாப்புல ஏதாவது சாப்பிட்லான்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சுரேஷ் வந்து சொல்கிறாரு, என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டுட்டு, மது கீது குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்ல, மது இல்லைன்னா கறி மாமிசம் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. சரி போய் வாங்கிட்டு வாடா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போகிறாங்க. போய் வாங்கிட்டு வராங்க. 3 பேருமே தான் போகிறாங்க. போயிட்டு வாங்கிட்டு வராங்க. ரொம்ப அமைதியான இருக்கிற இடத்துல வந்து மாமிசமும் சரக்கும் போட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு நல்லா குடிச்சிட்டு மறுபடியும் தண்ணியில் போய் விளையாண்டுட்டு இருக்காங்க. ரமேஷ் சொல்கிறாப்புல, எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, நான் போய் உட்காரேன்டா, நீங்கள் விளையாண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆற்று சைட்லலாம் நிறைய மணலாக இருக்கும்ல, அங்கே படுத்துக்கிட்டு அவங்க தோழர்கள்லாம் விளையாடுறத பார்த்துட்ருக்காரு. திடீர்னு பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி அவருக்கு தோணுது. யாருன்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு ரமேஷ். ஆனால் யாருமே இல்லை. மறுபடியும் விளையாடுறதே பார்த்துட்ருக்காரு. திடீர்னு மறுபடியும் கன்னத்தில் ஓங்கி அரைஞ்ச மாதிரி இருக்குது. அவருக்கு யோசிச்சிட்டே இருக்காரு, யார் நம்மளை அடித்ததுன்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி பார்க்குறாரு. ஒருத்தரை கூட காணோம். பயந்துட்டாரு. திடீர்னு எந்திரிச்சிட்டாரு. அவங்க 2 பேரும் விளையாண்டுட்டே இருக்காங்க. மறுபடியும் சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்களா, அது கிட்ட போய் உட்காந்துக்கிட்டாரு. உட்காந்துட்டு அவங்க விளையாடுறத பார்த்துட்டே இருக்காரு. பின்னாடி இருந்து யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது, ரமேஷ் ரமேஷ்ன்னு சொல்லிட்டு. யார் யாருன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. யாருமே காணோம். அவங்க எந்திரிச்சு போய் அவங்க பயந்துக்கிட்டு அவங்க 2 தோழர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு யாராவது கூப்பிட்ற மாதிரி சத்தம் கேட்டுச்சா அப்படின்னு கேட்குறாரு. இல்லையே, எனக்கெல்லாம் எதுவுமே கேட்கல. ஏ ஏன்டா அப்படி பண்ணுற, கம்முன்னு ஏதாவது இருறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இல்லை எனக்கு இது யாரோ தொழுது, வாடா இந்த இடம் சரியில்லை, வா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. இல்லை இல்லை என்னால் எல்லாம் வர முடியாது, இன்றைக்கி நைட்டு நம்ம இங்கேயே இருக்கிறோம், காலையில் ஒரு 5 மணிக்கு தான் கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது நண்பனாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நல்லாவே பயந்துட்டார். போய் உட்காந்துருக்காங்க. எல்லோரும் இடத்துல இங்கே படுத்து தூங்கலாம்டா, எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு அவனுங்க 2 பேரும் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரமேஷ் மட்டும் தூங்காமல் முழிச்சிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தா ஒரு உருவம் வந்து அவர் முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது. அவர் கத்தி அலறிட்டார்.
அதில் வந்து சங்கர் மட்டும் தூங்காமல் அரைகுறை தூக்கத்தில் இருந்திருக்காரு. என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைடா இங்கே ஒரு உருவத்தை பார்த்தேன்டா, ஏ கம்முனாவது இருடா, கம்முன்னு தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு இவரை கொஞ்சம் தூங்க சொல்லிட்டு நான் பாத்ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன்டான்னு சொல்லிட்டு வெளியே கொஞ்சம் தூரம் போகிறாரு. போய் பார்க்கும்போது அவரும் அலறிக்கிட்டு ஒடியாறாரு. என்னாச்சுடா என்னாச்சுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைடா அங்கே யாரோ நான் ஒரு உருவத்தை பார்த்தேன், நான் அப்பயே சொன்னேன்ல, நீங்கள் கேட்டிங்களாடா, இப்போ பாரு ஒரு உருவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை எழுப்புடா எழுப்புடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவனை எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, அவன் எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். சரி, அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து அவன் மூஞ்சியில் அடித்து அவனை எழுப்பி வைக்கிறாங்க. திடீர்னு அவன் முழிச்சுக்கிட்டான். என்னாச்சு, ஏன்டா பதறிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைடா நாங்கள் இங்கே ஒரு உருவத்தை பார்த்தோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பயும் அவன் சிரிச்சுக்கிட்டு, ஏன்டா நீங்கள் காமெடி பண்ணிகிட்ருக்கீங்க, இவனோட சேர்ந்துட்டு நீயும் காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, நான் பேயெல்லாம் இப்போ என் கண்ணு முன்னாடி வந்துச்சுன்னா அவ்வளோதான், எட்டி உதச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கல் பேச்சிலே சொல்கிறாரு. நீ கம்முன்னு இருடா, நீ பார்த்தா தான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க 3 பேரும் கை கோந்துட்டு ஒன்றா நடந்து போயிட்டுருக்காங்க. அதான் ரொம்ப காற்றடிக்குது. இவங்களும் ரொம்ப பயந்துட்டாங்க. என்னடா திடீர்னு காற்று ரொம்ப வீசுது, வாங்கடா கிராமத்துக்கே போயிடலான்னு சொல்லிட்டு அவங்களும் வேகமாக போக முயற்சி பண்ணும்போது தான் திடீர்னு பின்னாடி இருந்து ஒரு அழுகை குரல் கேட்குது. எங்கே கேட்குதுன்னு சொல்லிட்டு 3 பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே பார்த்துக்கிறாங்க. ஏ திரும்பி பார்க்காதங்கடா, வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து அழுகை குரலோட நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் கேட்குது. இவங்களுக்குள்ளே என்ன பண்ணுறதுன்னு தெரில. திரும்பி பார்க்காம கிராமத்துக்குள்ளே ஓடிடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிராமத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு வீட்டில் அமைதியாக அவங்கவுங்க வீட்டில் படுத்து தூங்குறாங்க. திடீர்னு நைட்டு 12 மணிக்கு ரமேஷ்க்கு வந்து யாரோ ரூமில் அணத்துற மாதிரியும் அழுகுற மாதிரியும் சத்தம் கேட்குது. யார் யாருன்னு சொல்லிட்டு பாதி நேரத்தில் எந்திரிச்சு அலறிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தா யாருமே காணோம். லைட் போட்டு பார்த்தா யாருமே காணோம். அவங்க அப்பா அம்மா வந்து ரூம்லேருந்து எந்திரிச்சு வந்துட்டாங்க. என்னாச்சுடா, ஏன் இப்படி கத்திட்டு இருக்க, ஏன் நைட்டு நாங்களாம் தூங்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காரு. இல்லை நாங்கள் இப்படி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்கிறாரு. அப்புறம் மறுபடியும் திண்ணூறு வச்சு படுக்க வைக்கிறாங்க. இதே மாதிரியே தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நடக்குது. ரமேஷோட அப்பா வந்து கூப்பிட்றாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. நான் வரலன்னு சொல்லிட்டு ரமேஷ் சொல்கிறான். அவங்க அப்பா வந்து சண்டை போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க கோயிலுக்கு. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனமிருக்கு ஐயர் பார்த்து சொல்கிறாங்க, ரமேஷவே உத்து பார்த்துட்டே இருக்காரு. அது உன்னை விடாது, கண்டிப்பாக உன்னை காவு வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் சொல்லிகிட்டே இருக்காரு. ரமேஷோட அப்பாவுக்கு புரியல. சாமி என்ன சொல்கிறீங்க, சாமி என்ன சொல்கிறீங்கன்னு. ஆமாம், இவனுங்க 3 பேரும் பண்ணாத தப்பு பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ரமேஷ் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் அழுவும் ஆரம்பிச்சிடறான், சாமி நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவனுக்கு செய்ய வேண்டிய முறைகள், அந்த கழிக்க வேண்டியதெல்லாம் கழித்து கொண்டு போய் ரோட்டில் போட்டுட்டு வர சொல்கிறாங்க.
அது யாராவது பார்த்தாங்கன்னா அது அவங்களுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க. சரி, இதுவும் அதே மாதிரி அவங்களுக்கு பண்ணுறாங்க. இதே மாதிரி அடுத்த நாள் வந்து சங்கர் வீட்லேயும் அணத்துற மாதிரியும் அழுகுற மாதிரியும் அவங்க ரூமில் கேட்குது. யார் யாருன்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு, யாருமே காணோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து கதிர்கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எதுவும் இல்லைடா, அவனோட கற்பனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அது நார்மலாக போயிட்டுருக்கு எல்லாருமே. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து இதே மாதிரி சங்கர் வீட்டில் நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப பயந்துட்டாரு. சங்கர் வீட்டில் ஒரு நாய் இருக்குது. அது சங்கரை பார்த்து எப்பயுமே வாலாட்டிக்கிட்டு அன்பாக வரும். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து பயங்கரமாக குறைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இவருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இவர் பாட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு. பைக் எடுத்துகிட்டு போனவர் தான் ரிட்டன் வரவே இல்லை. என்னாச்சுன்னா ரோட்டில் ஸ்பாட் அவுட்டு. ஊருக்கு வந்து பணமாக தான் வந்தார். அவங்க பார்த்து கதறி அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்க அப்பா அவன் வந்து கதிர் வந்து நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருந்தான். நண்பா என்னை விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். கதிரோட நடவடிக்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மாவும் என்ன பண்ணுறான்னு தெரியாமல் ஒரு வேளை அவன் இறந்து போனதை நினச்சி நினச்சி இப்படி அழுதுட்டுருக்கானோ அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் விட்டுட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தா அவன் தூக்கு போடவே போயிட்டான். அவங்க அப்பா அம்மா பதறி அடிச்சுட்டு கன்னத்தில் ஒரு அடி போட்டுட்டு எதுக்குடா இப்படி பண்ணுற, கம்முன்று அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாம் இது பண்ணி நார்மல் பண்ணிட்டாங்க. அப்பயும் அவன் பயங்கரமாக அழுவ ஆரம்பிக்கிறான். எதுக்கு அழுவுற நீ பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மறுபடியும் கோயிலுக்கு கூட்டி போகலாம், அப்போயாவது இவன் ஒழுங்காக மாறுவான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இவன் கோயிலுக்கு வரான். வந்துட்டு அங்கே கோயில்கிட்ட வரும்போது பயங்கர ஆக்ரோஷமாக ஆயிட்டான். சங்கரோட குலதெய்வம் வந்து கருப்பண்ணசாமி கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த கோயில்கிட்ட வந்தோடனே பயங்கர ஆக்ரோஷம். அந்த சாமியாருக்கு வந்து சாமி வந்துருச்சு, நின்னுடா அங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பிக்கிறாரு. கத்த ஆரம்பித்தோடனே நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் பாட்டுக்கு என்னோட எல்லையில் இருந்தேன், இவனுங்க தான் தேவையில்லாமல் என்னை சீண்டி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டானுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீ எப்படி இறந்தேன்னு சொல்லி கேட்கும்போது, நான் அந்த இடத்துல தான் வந்து தண்ணியில் போய் நான் மூழ்கி இறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவனுங்க வந்து இந்த இடத்துல குடிச்சிட்டு விளையாண்டுட்டு எல்லாம் மாமிசம்லாம் செஞ்சு சாப்பிட்டு என் இடத்த இவனுங்க ஆக்கிரமிக்கம் பண்ணனால தான் எனக்கு பிடிக்காம அவனை ரமேஷ் வந்து என்னை எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால் நான் அவனை விட்டுட்டேன், மன்னிச்சு. அவனை பயமுறுத்தணும்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து சங்கர் வந்து அவனை கொன்னது நான் தான். கதிரையும் கொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இவனுங்க தகாத வார்த்தையெல்லாம் என்னை திட்டி ஆரம்பித்தானுங்க, பேசினானுங்க. அதனால தான் எனக்கு பிடிக்கல. நான் பாட்டுக்கு சிவனேன்னு என் இடத்துல இருந்தேன். இவனுங்களே வந்துட்டு என்னை இப்படி திட்டும்போது எனக்கு இருக்க இருக்க இன்னும் கோவம் அதிகமாக ஆச்சு. அதனால தான் இவனை சாகடிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இவன் கோயிலுக்கு வந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
கோவில் அவன் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த ஆவிக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த ஆவி வந்து அந்த இடத்த விட்டே போயிடுச்சு. எந்த இடத்துலேருந்து அவன் வந்துச்சோ அதே இடத்துக்கே போயிடுச்சு. இதுக்கப்புறம் அவன் நார்மலாகவே இருந்தான். அவனை எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி உண்மை சம்பவம் உங்களுக்கு எதாவது நடந்துச்சுன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து என்னோடய instagram id கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாய்ஸ் நோட்டாக அதில் கொடுங்க, நான் வேணால் போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.